அடுத்ததாக எந்த அறிமுகமும் தேவையில்லாத நாம் அனைவரும் அறிந்த முகம், தமிழ்நாட்டு முஸ்லிம் பெண்களின் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய தலைவி, பெருநகர சென்னை மாநகராட்சியின் எழும்பூர் 61வது வார்டு மாமன்ற உறுப்பினரும், இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக்கின் மகளிரணி தேசிய தலைவியும், அகில இந்திய முஸ்லிம் தனியார் சட்ட வாரிய செயற்குழு உறுப்பினரும், தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் மற்றும் தமிழ்நாடு ஹஜ் கமிட்டி ஆகியவற்றின் உறுப்பினருமாகிய எப்போதும் சிரித்த முகத்துடன் இருக்கும் நமது சீரிய தலைவி சகோதரி ஃபாத்திமா முசஃபர் அவர்கள் குர்ஆனை அரபியில் புரியாமல் ஓதிக்கொண்டிருந்த தமிழ் பேசும் முஸ்லிம் மக்களாகிய நமக்கு முதன் முதலில் குர்ஆனை தமிழில் மொழியாக்கம் செய்த மர்ஹூம் அப்துல் ஹமீத் பாக்கவி அவர்களின் பேத்தியும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகிய மர்ஹூம் அப்துல் சமத் அவர்களின் மகளும் ஆவார்கள். நம் தமிழ்நாட்டின் மிகச் சிறந்த பெண் ஆளுமைகளில் ஒருவராக இருக்கும் இவர் முஸ்லிம் மேரேஜ் அட்வைசரி கவுன்சிலின் அறங்காவலரும் ஆவார். நமது சகோதரி ஃபாத்திமா முசஃபர் அவர்களை வாழ்த்துரை வழங்குமாறு அன்புடன் அழைக்கிறேன்.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லா வலா அலிஹி வஸஹாபி அஜ்மாயின். அம்மா பாத். அவுஸ் பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வ யஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹக்கீம். ரப்பி சித்னி இல்மன் நாஃபியா ரப்பி ஹப்லி ஹுக்மா. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருநாமத்தால் என் உரையை ஆரம்பிக்கின்றேன். ஐடியல் முஸ்லிமா குழுமத்தினுடைய அன்புக்கும் மரியாதைக்கும் உரிய அறங்காவலர்களே, முஸ்லிம் மேரேஜ் அட்வைசரி கவுன்சில் சார்பாக இந்த ஐடியல் முஸ்லிமா கோர்ஸை எங்களுக்கு நிரூபித்து மிக சிறப்பாக நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்களே, ஐடியல் முஸ்லிமாவினுடைய அடையாளங்களாக, அஸ்திவாரங்களாக, ஆணி வேர்களாக, முதுகெலும்புகளாக இருக்கக்கூடிய நம்முடைய தலைமை ஆசிரியை மற்றும் ஆசிரியை பெருமக்களே, நம்முடைய இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கக்கூடிய எனது அருமை சகோதரி ஷமீமா அவர்களே, அவருடைய அருமை கணவர் அவர்களே, இங்கே பெருந்திரளாக வந்திருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் ஆண்களுக்கு தனி இட வசதி உண்டு என்று நமக்கு போட வைத்து எங்களை முன்னால் உட்கார வைத்து சங்கைக்குரிய சையத் மசூத் ஜமாலி ஹஸ்ரத் அவர்கள் முதற்கொண்டு நீங்களெல்லாம் பின்னாடி கீழே உட்கார்ந்து கொண்டு ஒதுக்குப்புறமாக உட்கார்ந்து கொண்டு எங்களுக்கு முன்னுரிமை தரக்கூடிய அன்பார்ந்த சங்கைக்குரிய சகோதரர்களே, இந்த நிகழ்ச்சியினுடைய உயிர் நாடிகள், the life line of the program, எங்களுடைய அருமை மாணவி கண்மணிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதய காணிக்கை. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய சலாமத்தும் ரஹமத்தும் பரக்கத்தும் உங்கள் அனைவர் மீதும் உண்டாவதாக.
அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பெருங்கிருபை, எந்த நாளில் நாம் நடத்த வேண்டும் என்று எண்ணினோமோ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த நாளில் எந்த ஒரு விதமான இடையூறும் இல்லாமல், நைட்டெல்லாம் மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு, நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன் அல்ஹம்துலில்லாஹ் எப்படி நம்முடைய மாணவிகள்லாம் வருவாங்க அப்படின்ட்டு, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இன்றைக்கு இந்த அரங்கம் நிரம்ப அல்லாஹ்வோட உதவி கொண்டு அத்தனை மாணவிகளும் இங்கே வந்திருப்பது என்பது எங்களுக்கு அல்லாஹ்வுக்கு முதலில் கோடான கோடி நன்றியை செலுத்திக் கொள்கின்றோம். ஒரு 10-11 வருடங்களுக்கு முன்னால் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு சின்ன ஒரு முயற்சி, ஒரு புத்தகமாக வெளியிட வேண்டும் என்று முஸ்லிம் மேரேஜ் அட்வைசரி கவுன்சில் சார்பாக தீர்மானிக்கப்பட்டு சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்கள் எல்லாம் கான் பாக்வி ஹசரத்துடைய தலைமையில், எப்படி நம்முடைய தலைமை ஆசிரியர் அவர்கள், நான் வரும்பொழுது யூடியூப்பில் பார்த்துட்டு தான் வந்தேன், ஷாமிலாவோட அழகான வரவேற்பும் உம்மு சுபைருடைய சகோதரியுடைய ஒருங்கிணைப்பும் நம்முடைய சித்தில் அரிஃபா ஆலிமா அவர்கள் இந்த நிகழ்ச்சி இந்த கோர்ஸினுடைய ஆரம்பத்தை பற்றியெல்லாம் எடுத்துரைத்தார்கள். ஒரு புத்தகமாகத்தான் வெளியே வர வேண்டும் என்று ஆசைப்பட்டதை அதற்கு பிறகு கவுன்சிலிங்காக அது கொண்டு போனது. அப்புறம் பைத்துல் மாலுடைய அந்த கட்டிடத்தில் ஒவ்வொரு வாரமும் நம்முடைய மரியாதைக்குரிய ஹனீஃப் கத்தீப் சாப் அவர்களும் வழக்கறிஞர் முனீருத்தீன் சாஹிப் அவர்களும் நம்முடைய இப்னு சவுத் காக்கா அவர்களும் டாக்டர் அம்ஜத் கான் அவர்களும் ரியாஸ் காக்கா அவர்களும் என்று நம்முடைய அறங்காவலர்கள் ஒருங்கிணைந்து வார வாரம் பிரச்சனைகளை எப்படி தீர்த்து வைப்பது என்று நாம் ஆரம்பித்து, அதற்கு பிறகு பிரச்சனையே வராமல் நம்முடைய சமுதாயத்திற்கு எப்படி வழிகாட்ட வேண்டும் என்று எண்ணிய பொழுதுதான் ஐடியல் முஸ்லிமா கோர்ஸ் என்கிற இந்த குழந்தை பிறந்தது. சித்தில் அரிஃபா ஆலிமா அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் நம்முடைய தமிழ்நாட்டு பெண்மணிகளுக்கு என்று வழங்கியிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷம் வந்து இன்னும் நல்லா நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இன்றைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது, அவங்க PhD பட்டம் வாங்கும் பொழுது அவங்களுடைய அந்த பட்டமளிப்பு விழாவில் அவர்களுக்கு அது வழங்கப்பட்ட பொழுது சென்னை யூனிவர்சிட்டியினுடைய அந்த ஹாலில் எந்த ஒரு அமைப்பினுடைய தலைவர் இல்லாமல் இல்லை, எல்லா அமைப்பு தலைவர்களும் வந்திருந்தார்கள். காயல்பட்டணத்துடைய அத்தனை ஜமாத்தார்களும் வந்திருந்தாங்க. அல்ஹம்துலில்லாஹ் நம்முடைய சித்தில் அரிஃபா ஆலிமா தலைமை ஆசிரியர் அவர்கள் அரபி பாடத்தில் வந்து அரபி சப்ஜெக்டில் PhD, அதுவும் 10 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் நீங்கள் எடுத்து சொல்லலை. அவங்க ஆராய்ச்சி செஞ்சு வச்சுருந்த அந்த எல்லா ரிசர்ச் நோட்டும் சென்னையில் வெள்ளம் வந்த பொழுது அப்படியே அழிந்து விட்டது. மறுபடியும் ஃப்ரம் ஸ்க்ராட்ச் she started. அதுக்கு பிறகு அவங்க வந்து எப்படி அது சாதிச்சாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ் அந்த ஒரு முன்மாதிரி பெண்மணியை வைத்து தான் இன்றைக்கு ஐடியல் முஸ்லிமா. இதுக்கு வந்து நம்ம பெஸ்ட் முஸ்லிமான்னு பேர் வைக்கல, எக்ஸலண்ட் முஸ்லிமான்னு பேர் வைக்கல, ஐடியல் முஸ்லிமான்ற பேர்னா this is the best ideal. ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணிகளை உருவாக்கக்கூடிய ஒரு தருணத்தில் இன்றைக்கு சமுதாயம் நின்று கொண்டிருக்கு. ஏன்னா இன்றைக்கி ஒரு பெண்ணம்பெரிய சமுதாயம், the biggest minority of India, உலகத்தில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஜனத்தொகை முஸ்லீம் ஜனத்தொகை இந்தோனேஷியா என்று சொல்கிறாங்க.
பாகிஸ்தான், பங்களாதேஷ் என்று சேர்த்து சொல்கிறாங்க. ஆனால் உண்மையில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய முஸ்லீம் ஜனத்தொகை எங்கே இருக்குன்னா இந்தியாவில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கு. அப்போ அந்த ஜனத்தொகையில் சரி பாதியில் அதை விட அதிகமாக வாழக்கூடியவர்கள் பெண்களாக இருக்கிறோம். ஒரு சமுதாயத்தை வழிகாட்ட வேண்டும், சரி செய்ய வேண்டும் என்றால் அதில் சரி பாதியாக இருக்கக்கூடிய பெண்மணிகள் ஒரு ஐடியலாக உருவாக்கப்பட வேண்டும். அப்போ ஐடியலாக எப்படி உருவாகுவது? அசைக்க முடியாத நம்பிக்கை அல்லாவின் மீது வைப்பது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நம்முடைய ஒரு பெஸ்ட் மாடல். லஹத் கான லக்கும் ஃபீ ரசூலுல்லாஹி உஸ்வத்துன் ஹசனா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். வமா அர்சல்நாகா இல்லா ரஹ்மத்துலில் ஆலமீன் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் அறிமுகப்படுத்தி வைக்கிறான். அப்போ அவங்கள விட வேறு யார் இருக்காங்க நமக்கு வழிகாட்டுவதற்கு? The hero of both the worlds. அப்போ அல்லாஹ்வுடைய திருமறை திருக்குரானை பேஸ் பண்ணி கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுகளின் மூலமாக வழிகாட்டக்கூடிய ஒரு பாடத்திட்டத்தை சங்கைக்குரிய ஆலிம் பெருமக்களுடைய வழிகாட்டுதலோடு உருவாக்கப்பட்டது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எதை நோக்கி போகின்றோமோ அதை சார்ந்த மக்களை கொண்டு வந்து சேர்ப்பான். You just start your path, Allah will go on adding on the beauty to it அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிதான் கொண்டு வரப்பட்டவர்கள் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். ஒவ்வொருவரும் selflessly work only for the Rida of Allah சுப்ஹானஹு வ தஆலா. யாருடைய பாராட்டும் அவங்களுக்கு தேவையில்லை, யாருடைய அங்கீகாரமும் அவங்களுக்கு தேவையில்லை. பணத்துக்காக வேலை செய்யக்கூடியவர்கள் கிடையாது, பேருக்காகவும் புகழுக்காகவும் வேலை செய்யக்கூடியவர்கள் கிடையாது. இந்த குழுமம், இந்த டீம் அல்லாஹ்வுடைய acceptance only for the sake of Allah சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டினாங்க பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ், அந்த ஒரு நீயத்தோட இன்னாமல் ஆமலு பின்னியாத், the foundation of all your deeds, உங்களுடைய எண்ணங்கள் தான். The intention is the foundation of all your deeds. அந்த எண்ணம் சுத்தமாக இருக்கக்கூடிய காரணத்தினால அல்லாஹ் என்னைக்கும் பாதுகாத்து வைப்பானாக. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு சதகத்து ஜாரியாவாக இன்னைக்கு முஸ்லிம் மேரேஜ் அட்வைசரி கவுன்சில் ட்ரஸ்டின் சார்பாக ideal Muslima course is becoming an ideal course. இன்றைக்கி பல பேர் இது இங்கிலீஷில் இல்லையா அப்படின்னு கேட்குறாங்க, உருதுவில் கேட்குறாங்க. எப்படி அந்த புத்தகம் எழுதப்பட்ட பொழுது தமிழில் எழுதி பிறகு அது உருதுவில் மொழிபெயர்க்கப்பட்டு பிறகு ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டு அல்ஹம்துலில்லாஹ் இன்றைக்கி ரிவ்யூக்கு கொண்டு வரணும் அப்படின்னு பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா ஒரு 8 வருஷம் ஆயிடுச்சு அது பப்ளிஷ் பண்ணது. So we want to update it. அந்த ஒரு பொறுப்பையும் நம்முடைய ஆலிம் பெருமக்களும் நம்முடைய ஆசிரியை சித்தி லரிஃபமா அவர்கள்கிட்டையும் வழங்கியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் தனியாக அவங்க ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாங்க. இன்ஷால்லா வெகு விரைவில் அதை வெளியிடக்கூடிய ஒரு பாக்கியத்தை எல்லாம் நமக்கு வழங்குவோம். அதிலும் நீங்கள் எல்லாம் வந்து கலந்து கொள்ள வேண்டும் என்று முன்கூட்டியே சொல்கிறேன். ஸோ இன்றைக்கி இந்த மாணவிகள் பட்டம் பெறக்கூடிய மாணவிகளுக்கு நல்ல நசீஹத்துகளை நம்முடைய சிஸ்டர் ஷமீமா அவர்களும் தமிழ்நாட்டுடைய முன்னோடிய ஆலிம் பெருமகன் சையது மசூத் ஜமாலி ஹசரத் அவர்களும் வழங்க இருக்கிறாங்க. என் சார்பாக நான் உங்களுக்கு கூறக்கூடிய ஒரு அறிவுரை, என்னை பற்றியெல்லாம் அறிமுகப்படுத்துனாங்க, எல்லா பேரும் புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு தான். ஆனால் பல பேர் என்கிட்ட கேட்பது, how do you manage இவ்வளோ எல்லாம், you wearing all hats.
How do you manage? If there is a will, there is a way. அல்லாவின் மீது நீங்கள் தவக்கலை வைத்து செய்ய நினைக்க நீங்கள் நாடிட்டீங்கன்னா அல்லாஹ் உங்களுக்கு வழிவகுப்பான். அதை ஒரு சொல்லிக் கொடுப்பாங்க எங்களுக்கு பிஸ்னஸ் மேனேஜ்மெண்ட் கோர்ஸில். Only a busy man can create time, a lazy man has got no time. Busy man கிட்ட தான் நீங்கள் வந்து you can prioritise. நான் பிஸி மேன் கிட்ட வந்து என்றைக்குமே வந்து இதை நான் முதல்ல பண்ணணும், இதை செகண்ட் பண்ணணும், அவன் டைமை கிரியேட் பண்ணுவான். அப்போ இன்றைக்கி இந்த மாணவிகளுடைய முன்னோடிகள் முன்மாதிரி பெண்மணிகளை பற்றி சொல்லி காட்டினாங்க. அவங்களாம் எப்படி பண்ணாங்க, எப்படி முடித்தாங்கன்னா, அவங்க சாதிக்கணும்னு அல்லாஹ்வின் மீது தவக்கல் வைத்து அவர்கள் முடிவெடுத்தார்கள். அதற்காக வேண்டி அந்த மல்டி டாஸ்கிங் இருக்குது பாருங்கள், பெண்கள் ரொம்ப நல்லா பண்ணலாம். நிச்சயமாக சொல்கிறேன், அல்லாஹ் நம்மக்கிட்ட அந்த ஃபித்ரத்தை கொடுத்துருக்குறான். நம்ம வந்து பிறப்பாலேயே we are very strong. பிறப்பாலேயே வந்து ஒரு முடிவு எடுத்துட்டோம்னா அதை வந்து சாதிச்சு காட்டுவோம். அதான் தமிழில் சொல்கிறாங்கல்ல, ஆவதும் பெண்ணாலே அழிவதும் பெண்ணாலே. ஒரு ஃபெமினிஸ்டாக நான் சொல்லலை, இன் ரியாலிட்டி நல்லது ஆவதும் பெண்ணாலே, தீயது அழிவதும் பெண்ணாலே. பல முன்னோடிகள் நம்முடைய சஹாபியா பெருமக்கள் இருக்கிறாங்க. அதனால தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அந்த வஹி பெற்றுவிட்ட பிறகு நமக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் மாடல் பிபி கதீஜா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மஹாத்துல் மூமினினுடைய தலைவி. அவங்க வந்து எப்படி அவங்க வந்து அவங்களுடைய ஹஸ்பண்டை ரிசீவ் பண்ணாங்க. கவுன்சிலிங்கில் அந்த ஒரு இன்சிடெண்ட்டே போதும். How an ideal wife, an ideal mother, an ideal Muslima has to be. Bibi கத்திஜாவுடைய அந்த ஒன் இன்சிடென்ட் நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் அந்த ஒன் இன்சிடென்ட் நான் நிறைய வாட்டி யோசிக்கிறது உண்டு. எப்படிப்பட்ட ஒரு டிஸ்ட்ரெஸ்ஸிங் டைம், நடுஜாமம் நடுராத்திரியில் ஒரு கணவர் வந்து வீட்டுக்கு வராரு, தன் மீது நம்பிக்கை இழந்தவராக வராரு, இந்நாள் வரைக்கும் அனுபவிக்காத ஒரு அனுபவத்தை வந்து சொல்கிறாரு. அவங்களுக்கும் இந்த அனுபவம் கிடையாது. அவங்க என்ன ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வருவாங்கன்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க? இல்லை, இப்படிப்பட்ட ஒரு கோலத்தில் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமா பார்க்குறாங்க. இந்த இக்ரா பிஸ்மி ரப்பிக்கல் லஸி கலக் கலக்கல் இன்சான மின் அலக் இக்ரா வ ரப்புக்கல் அக்ரம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய இந்த முதல் வஹி அருளப்பட்டிருக்கு. அதை வந்து யார்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க? The confidant, the best support, the best friend. அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு கன்ஃபைட் பண்ணக்கூடிய, ஒரு கன்ஃபெஸ் பண்ணக்கூடியது யாரை தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, அன்னைக்கு பல பேர் இருந்தாங்க, பல ஸ்காலர்ஸ் இருந்தாங்க. அவங்க பெஸ்ட் ஃப்ரெண்ட் அபூபக்கர் சித்திக் இருந்தாங்க. அவங்கக்கிட்ட யாருக்கிட்டையும் போகல. நடு ஜாமத்தில் தைரியமாக யார்கிட்ட வராங்க? தன்னுடைய மனைவி கிட்ட தான் வராங்க. அப்போ அந்த நேரத்தில் அவங்க ரிசீவ் பண்ண விதம், அவர்களுக்கு கொடுத்த பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட். அன்புள்ள சகோதரிகளே, இன்றைக்கி இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஃபித்னா குடும்பங்களில் தான் இருக்குது. இன்றைக்கி we are having disintegrated families. Families are falling apart. லரிஃபாமா சொல்லும் பொழுது சொன்னாங்க, அதிகரித்து வரக்கூடிய குலா பிரச்சனைகள், அதில் உருவானது தான் நம்முடைய முஸ்லீம் மேரேஜ் அட்வைசரி கவுன்சிலுடைய புத்தகம், நம்முடைய ஐடியல் முஸ்லிமா கோர்ஸ். ஏன்னா we want to safeguard our families. The strength of the Muslim nation lies in strong families.
அதை தான் முதல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆதத்துக்கு ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்தை படைச்சான். He wanted to create a family. அப்போ இங்கே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அவங்க வரவேற்று, அவர்களுக்கு அன்பு கொடுத்து, அவர்களை அரவணைத்து, அவர்களை கட்டிப்பிடித்து கொண்டு, அவர்களுக்கு போர்த்தி விட்டு, எப்படிப்பட்ட வார்த்தைகளை பயன்படுத்துகிறாங்க? Positive words, confidence giving words. நீங்கள் பயப்படாதீங்க, அல்லாஹ் உங்களை கைவிட மாட்டான். அவங்களுடைய நல்ல குணங்களை எடுத்து சொல்கிறாங்க. இப்போ இங்கே கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய ஹபீப், இருலகத்துடைய சர்தார், ரஹமத்துலில் ஆலமீன், the best of best example, உஸ்வத்துன் ஹசனா. இங்கே நமக்கு என்ன எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க? A man can receive the best support from his wife. அப்போ we want to create the best wife, we want to create the best mother, we want to create the best daughter, the best sister. அப்போ இங்கே இன்னைக்கு பட்டம் பெறக்கூடிய மாணவிகள் வாழ்க்கையில் நிச்சயமாக சோதனைகள் வரதான் செய்யும். அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? வரஃபஅனா லக்க சிக்ரக், உங்களுடைய புகழை நான் உயர்த்தி விட்டேன் என்று சொல்லிவிட்ட பிறகு ஃபஇன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா, இன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா. What a beautiful way of Allah telling us. அல்லாஹ் சொல்றான் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அலம் நஷ்ரா அவருடைய சூறாவில், உங்களுடைய புகழை நான் உயர்த்தி விட்டேன், உங்களுக்கு ஈடாக எதுவுமே கிடையாது சொல்லிட்ட பிறகு அப்போ உங்களுக்கு கஷ்டமே வராதா? உங்கள் லைஃப் பர்ஃபெக்டாக இருக்குமா? இல்லை. You will be elevated, but with every difficulty you will be rewarded. அதுக்கு உடனே அடுத்த அல்லாஹ் என்ன ரிமைண்ட் பண்ணுறான்? ஃபஇன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா, இன்னமா அல் உஸ்ரி யுஸ்ரா. உங்களுக்கு கஷ்டம் வரும், உங்களுக்கு சோதனை வரும், ஆனால் சோதனையோடய உங்களுக்கு நான் அருட்கொடைகளை வழங்குவேன், உங்களுக்கு நன்மைகளை கொடுப்பேன். சங்கைக்குரிய உலமா பெருமக்கள் சொல்கிறாங்க, என்னுடைய பாட்டனாரை பற்றி சொல்லி காட்டினாங்க. அல்லமா அப்துல் ஹமீது பாக்கவி ரஹமத்துல்லாஹி அலைஹி முதல் முதல்ல திருமுறை திருக்குரானை தமிழில் மொழிபெயர்த்தது மகான். எங்களுடைய தந்தையார் சொல்லி காட்டுவாங்க, சில விஷயங்களை வந்து அல்லாஹ் சொல்கிறான் வலியுறுத்துவதற்காக என்ற அல்லாஹ்வுடைய ஸ்டைல். அல்லாஹ் வந்து நம்மளை ரிமைண்ட் பண்ணுறதுக்காக அல்லாஹ் வந்து நம்மக்கிட்ட கேள்வி கேட்பான். அல்லாஹ் சில விஷயங்களை வந்து சில டைம் ரீஇட்ரேட் பண்ணுறதுக்காக அகைன் he will repeat இல்லையா? இன்னா அன்சல்நாஹு ஃபீ லைலத்துல் கதர் வமா அதராக மா லைலத்துல் கதர், அல்லாஹ்வுடைய ஸ்டைல். அப்போ இங்கே அல்லாஹ் சொல்கிறான், இந்த கஷ்டத்தோட உங்களுக்கு இலகு உண்டு. Again Allah is repeating. Why? வாழ்க்கை ஃபுல்லாக சோதனைகள் வரதான் செய்யும். ஆனால் அல்லாஹ்வின் மீது நீங்கள் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்தீர்கள் என்றால் அதனை நீங்கள் சாதனைகளாக மாற்ற முடியும். சாதனைனா வெறும் பேப்பரில் பப்ளிஷ் பண்ணுறது, சிஎம் கிட்ட எல்லார்கிட்டையும் அவார்டு வாங்குறது மட்டும் சாதனை கிடையாது. பல சாதனை பெண்மணிகள் வீடுகளில் இருக்கின்றீர்கள். You are the lab for the next generation. சொல்லி காட்டுனாங்க பாருங்கள், educate a man, you educate a single individual. Educate a woman, you educate an entire generation. அப்போ அந்த ஒரு நோக்கத்தோடு தான் இன்றைக்கு Muslim marriage advisory council ideal Muslima கோர்ஸை அல்ஹம்துலில்லாஹ் மிக சிறப்பாக நடத்தி கொண்டு வருது. அறங்காவலர்களை பற்றியெல்லாம் சொன்னார்கள். நம்மளாம் வந்து சின்ன சிறு ஒரு சப்போர்ட் பேஸ் தான். கம்ப்ளீட் ஹார்ட் ஒர்க், டெடிகேஷன், அந்த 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 டைம் கொடுக்கக்கூடிய டைம், அவங்களுடைய அந்த கம்ப்ளீட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இருப்பது என்பது உங்களை உருவாக்குவதில் தான். அவங்களுக்குன்னு பல கஷ்டங்கள். நேற்று வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க, உடம்பு சரியில்லை, டீச்சர்ஸுடைய மஷூரா குரூப்பில் வந்து மெசேஜ் அனுப்புகிறாங்க, எப்படி வந்து உட்கார போகிறேன்னு தெரியாது, கஷ்டமாக இருக்குது அப்படின்றாங்க. டீச்சர்ஸ்க்கும் இங்கே மாணவிகளுக்கு மட்டும் இல்லை, டீச்சர்ஸ்க்கும் பல சோதனைகள். ஆனால் இதெல்லாம் அவங்க எப்படி தாண்டி வராங்கன்னா for the sake of அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா. அப்போ அல்லாஹ்வுக்காக என்று செய்யும் பொழுது அல்லாஹ் பொறுப்பேற்றுக் கொள்கின்றான். அருமையான மாணவிகளே, இன்னைக்கு இந்த சர்டிஃபிகேட், இந்த ஒரு பெரிய பட்டத்தை நீங்கள் வாங்க இருக்கிறீங்க. From there you have come here. என்னுடைய question, from here where are you going to go? அங்கிருந்து இந்த வரைக்கும் வந்துட்டீங்க, இங்கிருந்து என்ன எங்கே போக போகிறீங்க? இது உங்களுடைய கன்ஃபைன் ஆக போகுதா? உங்களுடைய வச்சுக்கிட்டு உட்காந்துக்க போகிறீங்களா? உங்கள் வீட்டில் வந்து அதை வந்து ஃப்ரேம் போட்டு வைக்க போகிறீங்களா? அல்லது உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நான் வந்து ஐடியல் முஸ்லிமா கோர்ஸ் சர்டிஃபிகேட் பண்ணிட்டேன் முடிக்க போகிறீங்களா? அல்லாஹ்வுக்காக வேண்டி நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள், இது உங்களிடம் கொடுக்கப்பட்டக்கூடிய ஒரு அமானிதம். This is a trust given to you. இங்கே உங்களிடமிருந்து நாங்கள் எதிர்பார்ப்பது உங்கள் மூலமாக எத்தனை ஐடியல் முஸ்லிமா கோர்ஸினுடைய 2.0, 3.0, 4.0ன்னு சொல்கிறாங்கல்ல, அட்வான்ஸ் எப்படி கொண்டு போக போகிறீங்க? இருக்கக்கூடிய சேலஞ்சஸை இந்த ஐடியல் முஸ்லிமா கோர்ஸை எப்படி அப்ளை பண்ண போகிறீங்க? ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பற்றி எல்லாரும் பேசுகிறாங்க. Are we ready to face what is artificial intelligence? Do we know what is artificial intelligence? அதை வந்து எப்படி கையாள போகிறோம்? நம்முடைய பிள்ளைகள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய சேலஞ்சஸ், LGBTQ கம்யூனிட்டியை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. மனித உரிமை என்ற பேரில் ஓரின சேர்க்கை is becoming a fashion. நம்ம கம்யூனிட்டி அதுலெல்லாம் ஒன்றும் காப்பாற்றப்பட்டு தனியாக நாங்கள் வாழலை, எல்லாரோடையும் இன்டகிரேட் ஆகி வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். அப்போ பல new new empowerment, advancement, liberation, liberty, freedom என்ற பேரில் இஸ்லாத்துக்கு முற்றிலும் ஹராமாக, இன்னும் சொல்லப்போனால் மனித இனத்திற்கே ஹராமான விஷயங்கள் நம் மீது புகுத்தப்படுது. அப்போ இந்த ideal Muslima course should be a stepping stone. How am I going to face those challenges? அடுத்த தலைமுறையை வந்து எப்படி காப்பாற்ற போகிறேன்? அப்போ இந்த கோர்ஸை வந்து நான் என்னுடைய ஒரு வெப்பனாக வைத்துக்கொண்டு அடுத்து நான் என்னை எப்படி எம்பவர் பண்ண போகிறேன்? நான் பேருக்காக சொல்லவில்லை, பெருமைக்காக சொல்லவில்லை, எல்லா பேரும் புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டும்தான். எல்லாரும் அல்ஹம்துலில்லாஹ் இவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி படிச்சுக்கிட்டு இருக்கோம். அல்ஹம்துலில்லாஹ் இன்னும் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். இன்னும் நானும் ஸ்டூடெண்ட்டாக தான் இருக்கிறேன். I am still a student. இப்போ இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் போய் நான் பிஹெச்டிக்கு என்ரோல் ஆக போகிறேன். இங்கே ஒரு மூத்த வழக்கறிஞர் உட்காந்துருக்காரு, அவருக்கு எதில் நாங்கள்லாம் ஒன்றும் இல்லை. ஆனால் எனக்கு ஆசை, எல்எல்பி படிக்கணும்னு ஆசை. எல்லா சேலஞ்சஸ்க்கும் மத்தியில் லாக்டவுன் முடிஞ்ச உடனே I enrolled myself into LLB. அந்த எல்எல்பி லாஸ்ட் இயர் தான் முடித்தேன். அதே போல் லாக்டவுன் பீரியடில் தான் MA இஸ்லாமிக் ஸ்டடீஸ் படித்தேன் மெட்ராஸ் யூனிவர்சிட்டியிலேருந்து. ஏன் இதை சொல்லி காட்டுனா சகோதரிகளே, if I can do it, you can do much better.
ஆனால் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான், அந்த டைமே இல்லை. நடுராத்திரியில் உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்போம். அங்கே பொலிட்டிக்கல் மேடையில் உட்காந்துட்டு இருப்பாங்க, கீழே புக்கு வச்சுக்கிட்டு அப்படியே ரெஃபர் பண்ணிக்கிட்டு இருப்பேன் எக்ஸாம் போகிறதுக்கு முன்னாடி. அப்போ என்னால் பண்ண முடியும்னா என்னை விட இன்னும் அதிகமாக சிறப்பாக நீங்கள் பண்ண முடியும். அப்போ நான் இப்போ ஒரு சேலஞ்ச், எனக்கு 52 வயசு. இப்போ நான் சொல்கிறேன், I want to do PhD. என்ன பிஹெச்டி பண்ண விரும்புகிறேன்? எல்எல்பி முடிச்சிருக்கிறேன். What is best, whether Sharia law or common civil code? I want to compare and do. அதுக்காக தான் லா படித்தேன். நம்ம ஷரியா சட்டம் சிறந்ததா, இல்லாட்டி இப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடுன்னு சொல்கிறாங்க, காமன் சிவில் கோடுன்னு சொல்கிறாங்க, மனிதனால் உருவாக்கப்பட்டம் சரியானதா அல்லது இறைவனால் அருளப்பட்ட சட்டங்கள் சரியானதா? இதை பற்றி ரிசர்ச் பண்ணணும்னு எனக்கு ஒரு ஆசை. அப்போ அந்த ஒரு மென்டாலிட்டி அல்லாஹ் ஹயாத்தை கொடுக்கணும். ஆனால் எனக்கு நான் அந்த நியத்தை வச்சுட்டேன், I want to do it. அப்போ இங்கே இருக்கக்கூடிய ஐடியல் முஸ்லீமாக பட்டம் வாங்கக்கூடிய மாணவிகள் எத்தனை பேர் பிஹெச்டி பண்ண விரும்புகிறீங்க? We need research scholars. ஆர்என்டியே நடக்க மாட்டேங்குது. How many R&D is happening with us? வெறும் நம்ம வந்து குக்கரிக்காக படைக்கப்பட்டிருக்கோம். Are we been created for baby making and biryani making machines? Are women created for baby making and biryani making? ஆயிரக்கணக்கான யூடியூப் சேனல் எப்படி கேக் பண்ணுறது, எப்படி வந்து அதுக்கு ஐசிங் பண்ணுறது, எப்படி வந்து அதை பேக்கிங் பண்ணுறது, அதுக்கு மட்டுமா நம்ம உருவாக்கியிருக்கோம். அதை நான் மட்டம் தட்டி பேசலை. That is only part of life. But take it as a challenge. I am leaving you with a question. From there to here you have come, from here to where are you going to go? அங்கிருந்து இங்கே வந்துட்டீங்க, இங்கிருந்து எங்கே போக போகிறீங்க? அந்த பாதையை நோக்கி உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க வேண்டும். சோதனைகள் வரதான் செய்யும். அதை சாதனைகளாக மாற்றக்கூடிய திறமையை அல்லாஹ் உங்களுடைய கையில் வழங்கியிருக்கின்றான். எப்படி அன்னை கத்திஜா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் an ideal Muslima and an example for us. The worst of the situation, she was her best. ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், expect the best but be prepared for the worst. Prepare yourself for it. நான் வந்து சிறப்பாக இருப்பேன், என்ன விதமான ஒரு கஷ்டம் வந்தாலும் நான் அதை மாற்றி காட்டுவேன் என்ற எண்ணத்தோடு ஃப்ரம் here to வேர் என்ற கேள்வியோடு இங்கிருந்து நீங்கள் செல்ல வேண்டும் என்று கோரிக்கொண்டு உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை கூறி மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து கொடுத்த நம்முடைய அத்தனை சகோதரர்கள், குறிப்பாக நம்முடைய அருமை சகோதரர் நூஹு அவர்கள் 2 நாளைக்கு முன்னாடியே வந்து எல்லா டெக்கரேஷன்லாம் முடிச்சுட்டு ஃபோட்டோ அனுப்பிச்சிட்டாரு. பேனர்லாம் சனிக்கிழமை அன்றைக்கே கட்டியாச்சு. இந்த இடத்தை வழங்கிய நம்முடைய யூனிட்டி பப்ளிக் ஸ்கூலுடைய சேர்மன், முஸ்லீம் அட்வைசரி கவுன்சில் ட்ரஸ்டுடைய சேர்மன் அகமது மீரான் சாப் அவர்களுக்கும், அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இந்த ஒரு கனவை வைத்துக்கொண்டு இன்றைக்கி அவர் படுத்த படுக்கையாக இருக்கார், PK Shabbir Ahmed Sahib அவர்கள், அவருடைய செஹத்துக்காக துவா செய்யுங்க. அல்லாஹ் அவர்களுக்கு கஷ்டத்தை இலகுவாக்கணும். ஒரு முன்னோடியாக இருந்து இன்றைக்கி பல விஷயங்களுக்கு வந்து அவர் தான் அஸ்திவாரம் விட்டார். இந்த முஸ்லீம் மேரேஜ் அட்வைசரி கவுன்சில் கூட அவருடைய ஆசை தான்.
PK Shabbir Ahmed Sahib அவர்களுக்காகவும், நம்முடைய ஜஃபுல்லா ரஹ்மானி உஸ்தாத் இருக்காங்க. எல்லாம் வந்து ஒரு ஹெல்த் சேலஞ்ச், ஹான்பாக்வி ஹசரத் இருக்கிறாங்க. இவங்க எல்லாருக்கும் அவங்கெல்லாம் பொக்கிஷங்கள், சமுதாயத்துடைய பொக்கிஷங்கள். அவர்களுக்காக நம்ம எல்லோரும் சேர்ந்து துவா செய்வோம். குறிப்பாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், லரிஃபாமாவுடைய தலைமையில் இயங்கக்கூடிய அத்தனை ஆசிரியர் பெருமக்களுக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகத்தான நற்கூலியை இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தார்களுக்கும் வழங்குவானாக. இங்கிருந்து பல ஐடியல் முஸ்லிமாக்களுடைய ஆளுமைகளை அல்லாஹ் இந்த உலகத்துக்கு தருவானாக என்று துவாவோடு வாழ்த்து கூடி விடைபெறுகிறேன். ஜஸாக்கல்லாஹு கைர். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.